ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. அனைவருக்கும் இனிய ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்மன் தாய்க்கு சிறப்பான நெய்வேத்தியங்களில் துள்ளு மாவு நெய்வேத்தியமும் ஒன்று. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை துள்ளு மாவு நெய்வேத்தியம் தான் வச்சு நான் அம்மாவுக்கு படைச்சிருந்தேன். இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு நாள் ஆச்சு கண்டிப்பாக நம்ம அம்மன் தாய்க்கு துள்ளு மாவு செஞ்சு வச்சு படைச்சே ஆகணும். அம்மன் தாய்க்கு துள்ளு மாவு இல்லாமல் கூழ் வார்த்தலும் நடக்காதுங்க. இப்போ நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துள்ளு மாவு செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன பச்சரிசி இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கிடலாம். பச்சரிசியில் தான் இந்த துள்ளு மாவு செய்யணும், வேறு எந்த புழுங்கலரிசிலெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிடலாம். காய வச்சுட்டு எடுக்கும்போது கைப்பிடியில் ஒட்டக்கூடாது அரிசி, அப்போ தான் நல்லா உதிரியாக வந்து அடிக்க முடியும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியை மாற்றிட்டு ஒரே ஒரு ஏலக்காயை அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கணும். மைய அ அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் தான் துள்ளு மாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை வந்து நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி அளவு வந்து தேங்காயை வந்து நல்லா பூ போல் அடித்து எடுத்துக்கலாம். தேங்காயை நல்லா பூ போல் அடித்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவில் போட்டுட்டு நல்லா வந்து கையிலேயே வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். அதுக்கு அடுத்தது தான் மேலே வந்து உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை சக்கரை வேணும்னாலும் போட்டுக்கலாம். எது இருந்தாலும் நம்மள நம்மளோட விருப்பம் தான். இப்போ வந்து சூப்பரான துள்ளு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான் நம்ம அம்மன் தாய்க்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக வந்து விசேஷமான பிரசாதங்களில் அம்மனுக்கு பிடிச்ச பிரசாதம் இந்த துள்ளு மாவு பிரசாதம். இதை செஞ்சு வச்சிங்கன்னா அம்மன் தாயே எழுந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மன் தாய்க்கு இந்த ஆடி மாதத்தில் கூழு வார்க்கும்போது இந்த துள்ளு மாவு இல்லாமல் அம்மன் தாய்க்கு கூழு வார்க்கவே மாட்டாங்க வீடுகளில். இந்த துள்ளு மாவை நம்ம வீடுகளில் வச்சு படைக்கும்போது நெய் தீபம் ஏற்றி வச்சு படைக்கலாம். நீங்கள் கோவில்களுக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு பிரசாதமாக எடுத்துகிட்டு போயிட்டும் கொடுத்துட்டு வரலாம். அவ்வளோ ஒரு நற்பலன் கொடுக்கக்கூடிய பிரசாதம் தான் இந்த துள்ளு மாவு பிரசாதம். ரொம்ப சுலபமான செய்முறை. கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நீங்களும் அம்மன் தாய்க்கு செஞ்சு வழிபாடு செஞ்சு பலனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாம் என்னுடையதல்ல, அனைத்தும் அவளுடையதே. Thank you friends, take care, bye.